ரொம்ப வைப்பாக இருந்துச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்பவே சூப்பராக ஆடி இருந்தாங்க. நாங்கள் ஸ்கை, ஹர்திக் பாண்டி இந்த மாதிரிலாம் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருந்தோம். அதையும் பீட் பண்ணுற மாதிரி திலக் ரொம்ப சூப்பராக ஆடி இருந்தார். ஸோ லாஸ்ட் பால் வரைக்கும் கூட ஒரு அப்படியே நாங்கள் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு. பட் எப்படியோ வின் ஆனோடனே அதுவே at the end we won.
So அதான் லைக் இந்த மேட்ச் வந்துட்டு என்ன சார், ஒரு ஒன் சைடட் மேட்சாக இல்லாமல் ரெண்டு சைடுமே, இந்தியாவும் சரி இங்கிலாந்தும் சரி, ரெண்டு பேருமே சூப்பராக ஆடினாங்கன்ற மாதிரி தான் போச்சு கடைசி வரைக்கும். எங்கேயுமே இவங்க தான் சூப்பராக பண்ணாங்க, இவங்க நல்லா பண்ணலன்ற மாதிரி இல்லை. அண்ட் சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மால எதிர்பார்த்தோம் கொஞ்சம் நல்லா ஹிட் அடிப்பாங்க, நிறைய அடிப்பாங்க, ஸ்கோர்ஸ் வரும்ன்ட்டு. பட் அவங்க அன்ஃபார்ச்சுனேட் பண்ணல. பட் இருந்தாலும் திலக் வர்மா சூப்பராக பண்ணார். ஒன் மேன் ஆர்மி மாதிரி பிகினிங்லேருந்து ஒன் டவுன்லேருந்து கடைசி வரைக்கும் நின்னார், கடைசி நின்று பண்ணார். அண்ட் வாஷிங்டன் சுந்தர் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அவர் வந்து ஒரு 27ஓ 29ஓ அடிச்சார். ஸோ அவர் ஒரு நான் ஸ்ட்ரைக்கர் நல்லா சப்போர்ட் பண்ணார். அண்ட் ரவி பிஷ்னாய் கூட கடைசியில் அந்த ஒரு ரெண்டு ஃபோர் அடித்தது வந்துட்டு திலக்குக்கு வந்து ஆப்வியஸாக அந்த ப்ரெஷர் குறைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்ன சார், எங்களுக்குமே ஓகே ஜெயிப்போம், பட் எப்படி அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தது. பிஷ்னாய் ஒரு ஃபோர் அடிச்சோன்னே அப்பாடா ஓகே திலக், இதுக்கப்புறம் திலக் பார்த்துப்பான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்தது, என்ஜாய் பண்ணோம்.
Sorry, correct. அதான். ஸோ யா, ஸோ 160 நல்ல டார்கெட் தான். இங்கிலாந்து வந்து did start well. ஆனால் வந்து ஒரு லைக் இங்கிலாந்து நிறைய விக்கெட்ஸ் போயிடுச்சு. சஞ்சு சாம்சன் அவுட் ஆனாரு. அபிஷேக் சர்மா லாஸ்ட் மேட்ச் அவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலும் இந்த மேட்ச் வந்து நல்லா லைக் பர்ஃபார்ம் பண்ணலை. லைக் அவுட் ஆயிட்டாரு சீக்கிரமாவே. அபிஷேக் சர்மாட்டேருந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. பட் ஆனால் வந்து விக்கெட்ஸ் ஒரு பக்கம் விழுந்துட்டு இருந்தது. பட் ஸ்டில் திலக் வர்மா ஸ்ட்ராங்காக நின்று விளையாடினாரு. திலக் வர்மா அண்ட் சுந்தர், வாஷிங்டன் சுந்தரோட பார்ட்னர்ஷிப் அது வந்து ரொம்ப குருஷியல். ஏன்னா வந்து ஒரு because எல்லாம் இந்த ஹர்திக் பாண்டியா மாதிரி பிளேயர்ஸ் எல்லாருமே அவுட் ஆயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு இவர் சொன்ன மாதிரி அந்த ரவி பிஷ்னாய் வந்ததுக்கு அப்புறமும் அப்போ கூட ரொம்ப டென்ஷனாக தான் இருந்தது. ஏன்னா 6 ஒரு 13 ஆஃப் 10 என்னமோ அந்த மாதிரிலாம் இருந்தபோது அது வந்து ஈஸியாக எப்படி வேணால் மாறலாம். திலக் வர்மா ஏதாவது ஒரு ஷாட் அடிச்சுட்டு, like because of the pressure அடிச்சுட்டு அவுட் ஆகலாம். பட் ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் லைக் ரவி பிஷ்னாய் அந்த ஒரு ஃபோர் அடிச்சதுக்கு அப்புறம் we were ஒரு ஓகே ஜெயிச்சிடலாம் அப்படின்னு செம நெயில் பைட்டிங்கான ஒரு match. So we really enjoyed it. So yeah, thank you, thank you, thank you.
English என்ன தமிழ் தெரியாது. Oh, the match was excellent. I think it was like near, so the score was pretty near. So, and it was my first match watching in stadium, so I loved it. It was entertaining. Yeah, he was there from the starting to the end, so he did very good. Thank you.
அமேசிங்காக இருந்துச்சு. ஹாசமாக இருந்துச்சு லாஸ்ட் வர.
எல்லாமே சூப்பர்பாக இருந்துச்சு. Nail biting experience. First time, very first time. நல்லா இருந்துச்சு. Thank you.
Starting first half நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கே கம்மியாக அந்த மாதிரி ஸ்கோர் இருந்துச்சு ப்ரோ. ஈஸியாக இந்தியா முடிச்சிருவாங்க அப்படி தான் எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. ஈஸியாக ஜெயிச்சிருவாங்கன்னு நினச்சோம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இங்கிலாந்து ரொம்ப டஃப் கொடுத்தாங்க. பட்லர் கேப்டன்சி ரொம்ப நல்லா இருந்துச்சு. சூப்பர் கேப்டன்சி. ப்ரெஷர்லேயே 2-3 விக்கெட் எடுத்தாங்க. ஃபீல்டிங் செட்டப்லேயே விக்கெட்டு இந்தியா அதை த்ரோ பண்ணாங்க விக்கெட்ஸை. ஸோ நல்ல மேட்ச் ப்ரோ. ரொம்ப டஃப்பாக போச்சு. அந்த 2 ஃபோர் தான் ப்ரோ மேட்ச் வின் பண்ண காரணமே. அர்ஷ்தீப் சிங் ஒரு ஃபோர் அடிச்சார். இவங்க திலக் வர்மா தான் என்ன தான் வின் பண்ண காரணமாக இருந்தாலும் பிஷ்னாவோட 2 ஃபோரு, அர்ஷ்தீப் ஒரு ஃபோர், அதுதான் மேட்ச் வின் பண்ண காரணமாகவே இருந்துச்சு. ரொம்ப த்ரில்லராக போச்சு. வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். Thank you, thank you bro.
பார்க்கறதுக்கே ஜாலியாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து இந்தியாவா இல்லை இங்கிலாண்டான்னு குழப்பமா இருந்துச்சு. லாஸ்ட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. லாஸ்ட் ஒரு சிக்ஸ் அடிச்சனால இன்னும் ஜாலியாக இருந்துச்சு மேட்ச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. எல்லாரும் கத்துனாங்க இந்தியா இந்தியான்னு. அவங்க என்கரேஜ் பண்ணனால இந்தியா இன்னும் வந்தாங்க. Tilak Varma தான் லாஸ்ட்டில் சிக்ஸ் அடித்து வின் பண்ணாங்க இந்தியா. Thank you.
Hello, எனக்கு இந்தியா மேட்ச் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது இல்லாமல் இங்கிலாண்டா கூட வந்து நம்ம ஜெயிச்சது வந்து மிகப்பெரிய ஒரு இதுதான். ஏன்னா ஒரு கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்டு ஒரு டீம் தான் கொண்டு. பட் என்ன ஒன்று, இந்த கோலி இல்லாதது கொஞ்சம் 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 வருத்தமாக இருந்தது. பட் இருந்தாலும் பரவாயில்ல. பட் tilak varma அந்த இடத்த கொஞ்சம் நிரப்பியிருந்தார். பட் லாஸ்ட்டாக அவரால் தான் அந்த மேட்ச் வந்து கொஞ்சம் நமக்கு வெற்றி கொஞ்சம் காரணமாக இருந்தது. அந்த ஸ்பின்னர் பிஷ்னோய் அவருடைய அந்த 2 ஃபோர் தான் வந்து இன்னும் ஒரு திருப்பு முனையாக இருந்தது. But all the best for India. Thank you.
First வந்து 17 ஓவர் கிட்ட போட்டாங்க ஸ்பின்னர்ஸை வச்சு இந்தியா. சரி, எப்போ தான் இங்கிலாந்து இதை வந்து சமாளிக்க போகிறாங்க? ஏன்னா அவங்க ஒரு ஸ்பின்னர் தான் எடுத்திருந்தாங்க மெயின் ஸ்பின்னராக. சரி, லிவிங்ஸ்டன் இன்னொரு 4 ஓவர் போட்டால் கூட சரி அடிச்சிடலாம் ஈஸியான்னு பார்த்தா ஃபாஸ்ட் பவுலிங் வச்சு நொறுக்கிட்டாங்க. கடைசி வரையும் திலக் வர்மா நின்று கடைசியில் பிஷ்னா ஏதோ 2 ஃபோர் அடிச்சு எப்படியோ இந்தியா ஜெயிச்சிருச்சு. வந்ததுக்கு ஒர்த்தான மேட்சாக இருந்துச்சு. அப்போ thanks.
நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தேன். நான் மேட்ச் பார்க்க மெயினாக வந்து பார்த்தா என் தலைவன் சூரியகுமார் யாதவுக்காக தான் நான் வந்தேன். ஆனால் தலைவன் நல்லா ஏமாத்திட்டான். வின்னிங் பாயிண்ட் பண்ணால் திலக் வர்மாவை விட ரவி பிஷ்னாய் அடிச்ச அந்த 2 ஃபோர் தானே மேட்ச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து நேரில் பார்க்குறேன். செம கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. இந்த மேட்சே எப்படி இருக்குன்னா இன்னும் சிஎஸ்கே மேட்ச்னா வேறு மாதிரி இருக்கணும்பா.
திலக் தான் ஆப்வியஸ்லி ஸ்கை கிட்ட தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் திலக் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு.
ஆமாம், டெஃபினட்டாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா ரொம்ப க்ளோஸாக போயிட்டு இருந்தது. ஸோ பாசிபிலிட்டி இருந்தது தோக்கிறதுக்கு. அது அந்த ஃபோர்ஸ் அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆமாம், ரொம்ப டக்கு டக்குன்னு விக்கெட்ஸ் போயிடுச்சு. ஸோ மேபி இன்னும் விக்கெட் போகாமல் இருந்திருந்தா நிறைய ரன்ஸ் எடுத்திருக்க சான்ஸ் இருந்திருக்கும். அவங்களுக்கு பொட்டென்ஷியல் இருக்குது. அந்த விக்கெட்ஸ் போனனாலையும் மிஸ் ஆயிடுச்சு நிறையா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கு. ஒரு சேஞ்சுக்கு ஆல் நியூ ஃபேஸஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. Thank you.
சும்மா ஃபயராக இருந்துச்சு நீங்கள் மேட்ச் வந்து. ஆக்சுவலி ஒரு கட்டத்தில் வந்துட்டு இங்கிலாந்து பேட்ஸ்மேன் அவங்களுமே பார்க்கும்போது பிச் கொஞ்சம் ட்ரையாக இருக்கும்போது நம்ம இதில் ஸ்பின் எடுத்துருச்சு, அவங்களுக்கு ஃபாஸ்ட் எடுத்துருச்சு. லாஸ்ட்டாக ஒரு டேர்னிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா லிவிங்ஸ்டன் ஒரு ஓவர் போடுவாப்புல. ஆக்சுவலி அந்த ஓவர் வந்து ஜெமி ஓவர்டன் போடும்போது சரி வுட்டோட ஓவர் வந்து பேஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி லிவ் ஓவர்டன் அந்த ஓவர் நல்லா போட்டாப்புல. ஒரு ஃபோர் போச்சு ரவி பிஷ்னாய் ஓவர். நான் last over Tilak Varma, this is the man of the player today. ஏன்னா அவ்வளோ பொறுமையாக நின்று அத்தனை விக்கெட் விழுந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணி கரெக்டாக நின்று ஆடிருக்காங்க. ஸோ அவர் வந்து எம்ஐ பாய். ஸோ அதே பிச்சில் முக்கியமாக இந்த இடத்துல thank you சொல்லணும்னா சூரியகுமார் யாதவுக்கு தான் நான் thank you சொல்லணும் இந்த இடத்துல. ஏன்னா அந்த பொசிஷன் அந்த பிளேஸில் வந்து சூரியகுமார் யாதவ் தான் ஆக்சுவலி இறங்குவாப்புல. பட் திலக்குக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப thank you. ஏன்னா அவர் சொல்லியிருந்தாப்புல இன்னைக்கு எனக்கு தலை ரொம்ப பிடிக்கும், ஆனால் ரஜினியோட குணமும் இருக்குன்னு நீங்கள் அதை செஞ்சு காமிச்சிருக்காப்புல சொல்லி. So all the best. So அடுத்த வர T20 மேட்ச்சில் நம்ம எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணுன்றதை யூஸ் பண்ணோம். ஆனால் இந்த இடத்துல அக்ஷர் அவுட் ஆகும்போதும் அக்ஷர் சுந்தர் அவுட் ஆகும்போது எனக்கு தோணுது என்னென்னா ரிங்கு சிங் அந்த இடத்துல இல்லை, நிதிஷ் ரெட்டி இல்லாதது எனக்கு ஒரு அந்த இடத்துல கொஞ்சம் இருந்துச்சு. பட் ஆனால் உண்மையிலே பாராட்ட விடக்கூடிய விஷயம் என்னென்னா ரவி பிஷ்னாய் அந்த சீக்கி ஆர்ச்சர் ஓவரில் ஒரு ஃபோரும் லிவிங்ஸ்டனில் ஒரு ஃபோரும் போச்சு. ஸோ அந்த ஓவரில் இருந்துச்சு. இன்னொன்று அர்ஷ்தீப்பே நல்லா விளாண்டாவில். ஸோ அந்த இடத்துல பொறுமையாக சிங்கிள் ஆடி இருந்தால் கூட அக்ஷரும் நின்றுருந்தா கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இது பெரிய இதுவாக இருக்கும். பட் ஆனால் என்ன இன்னும் இந்த பிளேயர்ஸை நம்ம வந்து விளாடணும். சும்மா 4 மேட்ச் சேர்த்துட்டு உட்கார வைக்காமல் அவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வரப்போல் யங்ஸ்டர்ஸ்க்கு நல்லா வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். முக்கியமாக சூரியகுமார் யாருக்கு thanks அந்த பொசிஷன் கொடுத்தனால தான் அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காப்புல இன்னைக்கு. Okay bro, thank you.